2026ஆம் ஆண்டை ஜெபத்துடன் தொடங்குங்கள்.
ஆண்டவரே, நான் 2025ஆம் ஆண்டைக் கடந்து 2026ஆம் ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்க தயாராகும்போது எல்லாவற்றையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என் பயங்கள், என் நம்பிக்கைகள், என் திட்டங்கள் என அனைத்தையும் உம் பாதங்களில் வைக்கிறேன். 2026ஆம் ஆண்டு ஒரு புதிய தொடக்கத்தின் ஆண்டாக இருக்கும் என்று நான் அறிக்கையிடுகிறேன். இது திறந்த வாசல்கள், புதுப்பிக்கப்பட்ட விசுவாசம் மற்றும் எதிர்பாராத ஆசீர்வாதங்களின் ஆண்டாக அமையட்டும். நான் கலங்கி நிற்கும் போதெல்லாம், நான் செய்வதறியாது திகைக்கும் போதெல்லாம் நீர் எனக்கு வழிகாட்டியாக இரும். நான் பலவீனமாக உணரும்போது நீர் என் பெலனாக இரும். எதிர்காலத்தை குறித்து நான் கலங்கும்போது உமது சமாதானத்தால் என்னை நிரப்பும். பயமுள்ள ஆவியைக் கொடாமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே எனக்குத் தாரும். விசுவாசத்துடனும் வளர்ச்சியுடனும் உமது கிருபையுடனும் இந்த புதிய ஆண்டிற்குள் நுழைகிறேன். கர்த்தாவே, நான் உம்மை நேசிக்கிறேன். இனி வரப்போகும் காரியங்களுக்காக கர்த்தாவே உம்மை விசுவாசிக்கிறேன். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை.
இந்த ஜெபம் உங்களை தொட்டிருந்தால் விசுவாசத்துடன் ஆமேன் என்று சொல்லுங்கள்.